வணக்கம். இது சண்டே மார்னிங். சண்டே வந்து ஆருத்ரா தரிசனம். எங்கள் ஊரில் வந்து மாங்கல்ய நோன்பு கும்பிடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நமக்கு கல்யாணம் ஆன நியூ கப்புள்ஸ்க்கு வந்து நல்லா கிராண்டாகவே வந்து செலிப்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம விடாமல் வந்து அதை கண்டினியூவாக வந்து சாமி கும்பிடணும். இன்றைக்கி அதுக்காக தான் வந்துட்டு காலையில் ஒரு 9 மணிக்கெலாம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு எல்லாமே வந்து சாமிக்கு படைக்கிறதுக்காக எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி சாப்பாடு, அதுக்கப்புறமா 7 கறி கூட்டு, அதுக்கப்புறம் 2 பொரியல், அப்புறமா திருவாதிரைக்களி, இதுதான் வந்து செய்ய போகிறேன். அப்புறம் ரசம், இதெல்லாம் தான். மார்னிங் 9 மணிலேருந்து அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். 11:30க்கு தான் வந்து அந்த பூஜை செய்கிறதுக்கான டைம் வந்து ஆரம்பிக்குது. திங்கட்கிழமை மத்தியானம் வரைக்கும் 11:30 வரைக்கும் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னம்னா 1 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டுறலாம், லஞ்சுக்கு வந்து சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு காலையிலேருந்து விரதம் இருக்கணும். ஸோ அதுக்காக ஃப்ரூட்ஸு அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஸோ விரதம் இருந்துட்டு 1 மணிக்கெலாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு சிலர் ஓவர் confident வந்து கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு சிலர்னு சொல்ல முடியாது, இப்போ பல பேர் வந்து அப்படி தான். இப்போது வீட்லேயே வந்து அம்மா அப்பாவை பேர் சொல்லி கூப்பிட்டா அல்லது ஏதாவது காஸ்ட்லியான திங்ஸை வந்து உடச்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் பெரியவங்களை வந்து அடிக்கிறாங்க, கூட இருக்கிற பசங்களை வந்து தள்ளி விட்டுட்டு இவங்க முன்னாடி போயிட்டாங்க, அப்புறம் அந்த அளவுக்கு ப்ரில்லியன்ட் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறது. இந்த மாதிரி காஸ்ட்லியான திங்ஸ் வச்சுருந்தேன், அதை போட்டு கீழே போட்டு உடச்சிட்டான், என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறப்பே ஒரு பெருமை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களையே வந்து அம்மா அப்பாவே வந்து பேர் சொல்லி கூப்பிட்றான், இந்த மாதிரி வாடா போடா அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மற்றவங்ககிட்ட சொல்கிறப்ப பார்த்தோம்னா அது சொல்கிறப்ப ஒரு பெருமையாக இருக்கும். அதை வந்து ஆக்சுவலாக சொல்லவே கூடாது, சொல்கிறக்கே ரொம்ப ரொம்ப கூச்சப்படுற மாதிரியான விஷயம். ஆனால் இப்போல்லாம் வெளியில் சொல்லிவிட்டு ரொம்ப பெருமையாக வந்து அதை சொல்லுவாங்க. கூடயே வந்து கவலை இருக்கிற மாதிரியும் அப்படியே லைட்டாக ஒரு டோனில் வந்து இருக்கும், பாருங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உண்மையாகவுமே அவங்க மனசுக்குள்ளே வந்து அது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சொல்கிறப்போ குழந்தைங்களுக்கு வந்து நல்லா ஒரு confident வந்து ரைஸ் ஆகும். அம்மா அப்பாவே சப்போர்ட் பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் பண்ணலாம் போல். அவங்களுக்கே அவங்க சின்ன குழந்தை, அவங்களுக்கு தெரியாது இல்லையா, என்னன்னே தெரியாமல் ஒரு confident வந்து அவங்களுக்கு ரைஸ் ஆயிடுது. அதனால தான் இப்போ லாஸ்ட் வீக்கு நான் வந்து ஸ்கூல்லேருந்து பையனை கூட்டிகிட்டு வரப்போ ரோடை கிராஸ் பண்ணுறப்போ நின்றுட்டு இருந்தோம். இன்னொரு பையன் அவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்தார், முன்னாடி உட்கார வச்சுருந்தாங்க பைக்கில். ரோடு கிராஸ் பண்ணுறப்போ பார்த்தா ஒரு டெம்போ வந்து ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த பையன் வந்து அந்த டெம்போ இதை வந்து ரொம்ப சத்தம் போட்டு திட்டுறான். என்னென்னா பார்த்தா எல்கேஜி இதாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஃபாஸ்ட்டாக போக மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டிராஃபிக்கில் வந்து அவ்வளோ சத்தமாக வந்து கத்துறான். ஸோ அது என்றைக்காவது ஒரு நாள் அவங்க அப்பா அந்த மாதிரி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், அல்லது மற்றவங்க யாராவது வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ அதனால் அவனும் வந்து சொல்கிறான். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு பூரிப்பு, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து சிரிக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவும் அதே மாதிரி தான் வந்து சிரிக்கிறாங்க. என் பையன் வந்து இவ்வளோ இந்த மாதிரி சொல்கிறான் அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு பூரிப்பு அவங்க கண்ணில் தெரியுது. அந்த டெம்போ டிரைவர் கூட சிரிச்சிருக்கலாம், ஆனால் வந்துட்டு அந்த இடத்துல யோசிக்கணும் இல்லையா, யாருன்னே தெரியாத ஒருத்தங்க பெரியவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறக்காக அவனும் அதே மாதிரி சத்தம் போட்டு விரட்டுறான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இங்கிருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் வந்து பின்னாடி யாருன்னே தெரியாதவங்க ஒருத்தவங்ககிட்ட வந்து கண்டிப்பாக ஒரு பயம் கலந்த ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கணும். அது இல்லை அப்படின்னா என் பையன் எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரீயாக பேசுகிறான் அப்படின்னா அப்புறம் எங்கே கூப்பிட்டாலும் போவாங்க, எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்புறம் அதாச்சு இதாச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டியதுதான். ஸோ அதுக்காக நம்ம வீட்லேயே வந்துட்டு ரொம்ப கைண்டாக இருக்க சொல்லி பழகணும். அது மட்டும் இல்லாமல் எது எதுக்கு செல்லம் கொடுக்குறோமோ அதுக்கு மட்டும்தான் கொடுத்து வளர்த்தணும். ஒரு சில விஷயங்களை நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். அப்போ தான் வந்து பசங்க நல்லா ஜென்யூனாக ரொம்ப கைண்டாக வந்து இருப்பாங்க. கேட்டால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அதெல்லாம் இப்போ இப்படி தான் இருக்கும், பெரிய பையனானா அதை வந்து சரியாயிக்குவான், இப்போலேருந்து ஏன் வந்து அவனை திட்டாட்டி ஏன் வந்து மிரட்டணும், ஏன் வந்து அதுக்கு வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ஸ்கூலில் போனால் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, டீச்சரை வந்து அடித்தாங்க, பசங்களே வந்து எதுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அது பெரிய பசங்களானா இப்படி தான் பண்ண செய்வாங்க. ஸோ அதனால் ஸ்கூல் போனாலே சின்ன பசங்களாம் பார்த்தோம்னா ஒரு 50% வந்து டீச்சராகவே மாறிடுறாங்க. ஆளுக்கு ஆள் போட்டி போட்டுட்டு எனக்கு இது தெரியும் அது தெரியும்னு சத்தம் போடுறது, எந்திரிச்சு இது பண்ணுறது, மேம் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணினாலும் ஓவராக வந்து சத்தம் போடுறது, இந்த மாதிரியெல்லாம் நானே வந்து பார்த்துருக்கேன். ஆனால் நான் ஒர்க் பண்ண ஸ்கூல்லையெல்லாம் வில்லேஜ் சைடு இருக்கிற ஸ்கூல்லையெல்லாம் அவ்வளோ ரொம்ப ரெஸ்பெக்டாக இருப்பாங்க. அதாவது டீச்சர் அப்படின்னா சின்ன பசங்களே அதே மாதிரி தான் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. நம்ம வந்து அமைதியாக இருங்கன்னு சொன்னாலே போதும், அமைதியாக இருப்பாங்க. அதாவது டீச்சருக்கு தெரியாதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி யாரும் காட்டிக்கிறதும் இல்லை. அதே மாதிரி வெளியில் பேசுகிறப்ப பார்த்தோம்னா டீச்சர் பேர் சொல்லி தான் வந்து டீச்சர் வந்து அட்ரஸ் பண்ணுறது. இப்போ அம்மாக்கிட்டே சொல்கிறப்போ பேர் சொல்லி தான் வந்து இந்த மேமோட மேமுன்னு சொல்கிறதில்ல, பேர் சொல்லி இவங்க அப்படி பண்ணாங்க, இன்றைக்கி வந்திருந்தாங்க, அவங்க போனாங்க வந்தாங்க, இந்த மாதிரி வந்து சொல்லி காமிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ குழந்தைங்கள வந்து நம்ம எப்போவுமே ரொம்ப கைண்டாக இருக்க சொல்லி சொல்லி கொடுங்க. தேர்ட் பர்சன் கிட்ட கண்டிப்பாக ஒரு பயம் இருக்கணும். போகிறக்கோ பேசுகிறக்கோ எல்லாத்துக்குமே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, கொஞ்சம் எப்போவுமே குழந்தைங்க வந்து பயப்பட தான் செய்வாங்க. நேச்சுரலாக விட்டுட்டாவே கண்டிப்பாக நம்ம வீட்டாளுங்கள் தவிர வேறு யார்கிட்டையுமே வந்து போக மாட்டாங்க, பயந்துக்குவாங்க. நம்ம இந்த மாதிரி ரொம்ப அளவுக்கு அதிகமான தேவையில்லாத confident கொடுக்கங்காட்டி தான் அவங்க வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் ஈக்குவலாக பழக ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ நம்ம தான் வந்து எப்படின்ட்டு சொல்லி கொடுக்கணும். முக்கியமாக confident கொடுக்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப ஹை லெவல் confident கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. குழந்தைங்களா குழந்தைங்களா இருக்க விட்டாவே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு. பூஜை சிறப்பாகவே முடிஞ்சுது. எல்லாத்துக்கும் ஆரித்ரா தரிசன வாழ்த்துக்கள்.